அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம தினமும் பிரபஞ்சத்துக்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த கேட்டுக்கிட்டே தான் இருக்கோம். இதை நடத்தி கொடு, அதை நடத்தி கொடு அப்படின்னு. அதுவும் நமக்கு தேவையானதை தேவையான நேரத்தில் கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் ஏதோ ஒரு சில விஷயம் மட்டும் நம்ம கேட்கும்போது அது கொடுக்கறதுக்கு ரொம்ப டிலே பண்ணுது, ரொம்ப தாமதமாக தான் கொடுக்குது. இல்லை சில சமயம் அது கொடுக்காமலே கூட போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும், ஏன் அப்படி நடக்குது? அங்கதான் நீங்க பிரபஞ்சத்தை எந்த அளவுக்கு நம்புறீங்க அப்படிங்கிறது இருக்கு. உண்மையாவே நீங்க பிரபஞ்சத்தை ஆத்மார்த்தமா நம்பி நமக்கு மேல ஒரு சக்தி இருக்கு, நம்ம கூடவே அது வந்து நம்மளை வழிநடத்தி கொண்டு போகுது, இந்த பிரபஞ்ச சக்தியை நான் முழுமையா நம்புறேன் அப்படின்ற நம்பிக்கை உங்களுக்குள்ள இருந்ததுன்னா, முதல்ல பிரபஞ்சம் உங்களுக்கு தரவே இல்லையே, எனக்கு ஏன் தர நடத்தி கொடுக்கல அப்படின்ற அந்த கேள்வியே நமக்குள்ள எழாது. பிரபஞ்சத்தை முழுமையா புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நிச்சயமா இந்த கேள்வி நமக்கு வராது. அப்படி வருது அப்படின்னா எங்கேயோ ஒரு சில நேரத்துல நம்ம பிரபஞ்சத்தை நம்பாம போயிட்டோம் தான் அர்த்தம். ஏன்? ஏன்னா நான் கேட்டது கிடைக்கல, அது வேற ஏதோ ஒண்ணு நடக்குது அப்படின்னு நிறைய பேர் வந்து நம்ம சொல்லியிருப்போம் இல்லையா? நான் இதைத்தான் கேட்டேன், பட் எல்லாமே கொடுத்துச்சு. ஆனா சில நேரங்கள்ல நான் கேட்ட முக்கியமான விஷயத்த கொடுக்காம அதை தாண்டி அதுக்கு ஆப்போசிட்டாவோ இல்ல வேற மாதிரியான விஷயத்தையோ எனக்கு கொடுத்துருச்சு அப்படின்னு நம்மள நிறைய பேர் யோசிச்சிருப்போம். காரணம் என்ன தெரியுங்களா? நமக்கு கேட்ட உடனே இத்தனை விஷயங்கள் கிடைச்சது அப்படின்னா அந்த விஷயங்கள்ல உங்களுக்கு சரியான தெளிவு இருந்திருக்கும். அது கிடைச்சா நான் என்ன பண்ண போறேன் அப்படின்ற புரிதல் இருந்திருக்கும். இது கிடைச்ச உடனே கரெக்டா நீங்க இதை பண்ணிடுவீங்க அப்படின்றது உங்களை விட பிரபஞ்சத்திற்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கும். அதனாலதான் நீங்க கேட்ட உடனே அதை நடத்தி கொடுத்துச்சு. ஏன்னா அந்த முடிவு சரியானது அப்படின்னு அந்த பிரபஞ்சத்துக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா நமக்கு என்ன நடக்க போறது ஃபியூச்சர்ல அப்படிங்கிறது தெரியாது. ஸோ அட் ப்ரெசன்ட்ல நம்ம என்ன பார்க்குறோமோ, யாரெல்லாம் நம்ம கிட்ட எப்படி நடந்திருக்கா நடந்துக்கிறாங்களோ, நம்ம கிட்ட என்ன இருக்கோ, இதெல்லாம் வச்சு நமக்கு என்ன தேவையோ இதை வச்சுதான் நம்ம கேட்குறோம். எனக்கு இதுதான் வேணும். அந்த வேணும்னு கேட்குற விஷயம் நம்மளை பாதிக்கக்கூடியதா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம தெளிவோட இருந்திருந்தோம் அப்படின்னா நிச்சயமா பிரபஞ்சம் நமக்கு உதவிதான் செஞ்சிருக்குங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். சில நேரங்கள்ல ஏன் அந்த விஷயம் நடக்கிறது இல்லை அப்படின்னா, அது நடந்தா அந்த நேரத்துக்கு அது சந்தோஷம் கொடுக்குமோ என்னவோ நமக்கு தெரியல. ஆனா அதனால உங்களோட லைஃப்ல ஃபியூச்சர்ல கண்டிப்பா ஒரு பிரச்சனையோ இல்ல மிகப்பெரிய ஒரு ஒரு தேவையில்லாத சகித்து கொள்ள முடியாத விஷயங்களா கூட நடக்கலாம் அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சத்திற்கு தெரியுங்க. இதுதான் உண்மையான புரிதல். நம்ம பிரபஞ்சத்தை வேற யாரோன்னு நம்ம நினைக்கிறதே இல்லை. நம்ம அம்மா போல, அப்பா போல, அதையும் தாண்டி ஒரு மிகச்சிறந்த நண்பன் போல, அதையும் தாண்டி மிக சிறந்த குருவை போல வழி நடத்தக்கூடியதுதான் இந்த பிரபஞ்சம். இப்போ குரு நமக்கு நல்லது தானே செய்வாங்க. இல்லை நம்ம கேட்குறோம், ஆசைப்படுறோம் அப்படிங்கிறதுக்காக என்னென்ன தேவையில்லாத விஷயங்கள் இருந்தாலும் பரவாயில்ல, என்னோட சீடன் ஆசைப்பட்டுட்டான் அப்படின்னு நடத்தி கொடுத்துருவாரா? இல்லை. தப்பு செஞ்சா அதை சில நேரத்துல தட்டி கேட்டு சில நேரங்கள்ல பனிஷ்மெண்ட் கொடுத்தும் தான் நமக்கு புரிய வைப்பார் இல்லையா? இதமா சொல்லி பார்க்கும்போது புரியல அப்படின்னா கொஞ்சம் ஹார்ஷா சொல்லுவாங்க. அப்பையும் புரியல அப்படின்னா நிச்சயமா நமக்கு ரெண்டு அடி கூட கொடுத்து புரிய வைக்கலாம். இதுதான் ஒரு டீச்சர், அதாவது ஒரு குருவோட கடமை. ஆக மொத்தம் அவங்களோட கடமை நமக்கு புரிய வைக்க வேண்டியதுதான். ஸோ அப்போ அந்த பனிஷ்மெண்ட் அந்த நேரத்துல நமக்கு கஷ்டமா இருக்கு. ஆனா அதை தாண்டி அந்த பனிஷ்மெண்ட்டை கடந்து வரும்போது நமக்குள்ள ஒரு மிகப்பெரிய புரிதல் உருவாயிருக்கும். எனக்கு சரியானதை தான் என் குரு செஞ்சிருக்காரு, அந்த நேரத்துல நான் அதை போய் செஞ்சிருந்தேன் அப்படின்னா இன்னைக்கு நான் இதை இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கணுமே அப்படின்னு பின்னாடி நிறைய விஷயங்களை நம்மளே கூட யோசிச்சிருப்போம். அன்னைக்கு நடந்தது கரெக்ட் தானே, எந்த விஷயம் நடக்கல அப்படின்னு கவலைப்பட்டு நம்ம அழுது இந்த பிரபஞ்சத்தை இந்த கடவுளையும் நம்ம திட்டிருப்போம். ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு, கொஞ்ச நாட்களோ கொஞ்சம் மாதங்களோ கொஞ்சம் வருடங்களோ போனதுக்கு அப்புறம் இது நடக்காம இருந்ததே நல்லதுக்கு தான் அப்படின்னு நம்மள எத்தனையோ பேரு நம்மளே சொல்லியிருப்போம் இல்லையா? இதுதான் பிரபஞ்ச அறிவு அப்படிங்கிறது. என்ன அப்படின்னா அதுக்கு முன்னாடியே தெரியும். அதுக்கு எப்படி தெரியும் அப்படின்னா அதுதான் நம்ம நமக்குள்ள இருக்கே, நம்ம சப்கான்சியஸ் தானே. அப்போ நம்ம உள்ளுணர்வு தான் அந்த விஷயத்தை நடக்க விடாமலும் செய்யறது. அப்ப எது நம்ம நடக்கணும்னு எந்த உணர்வு கேக்குது அப்படின்னா அதுவும் நம்மளோட உள்ளுணர்வு தான். என்ன அப்படின்னா விழிப்படைந்த உள்ளுணர்வு ஒண்ணு இருக்கு, விழிப்படையாத உள்ளுணர்வுன்னு ஒண்ணு இருக்கு. ஆஹ் இது கொஞ்சம் குழப்பமா இருக்கலாமா இருக்கும், ஆனா நல்லா கவனிச்சு பாருங்க, உங்களுக்கு புரியும். தெளிவோட கேக்குறீங்க இல்லையா, அது விழிப்புணர்வோடு கூடிய உள்ளுணர்வு. இதுதான் எனக்கு வேணும், இது நடந்தா என் லைஃப்ல நான் இவ்வளவு சந்தோஷமா இருக்க போறேன், இது எனக்கு கிளியரா தெரியுது, உங்க என் மனசுல படுது அப்படிங்கிறது ஒரு நிறைவா உங்களுக்கு புரியும். அதே போல அந்த விஷயம் நீங்க கேட்கிற விஷயம் உங்களால மத்தவங்களுக்கு எந்த பாதிப்பையும் தராது. முழுக்க முழுக்க நீங்க சம்பந்தப்பட்டதாகவே உங்களோட ஃபியூச்சர் எதிர்காலத்தோட முன்னேற்றத்துக்கு சம்பந்தப்பட்டதாக தான் இருக்கும். ஆனா சில விஷயம் நடக்காம போன விஷயங்களை நீங்க நினைச்சு பாருங்க. ஏதோ ஒரு விஷயம் அடுத்தவங்களோட சம்பந்தப்பட்டிருக்கும், அது அடுத்தவங்கள பாதிப்புக்குள்ளார விஷயமாவும் இருந்திருக்கும், இல்ல அது அங்க போனா நமக்கே தேவையில்லாத பாதிப்புகள் ஏற்படக்கூடியதா இருக்கும். அதனால மட்டும்தான் இந்த பிரபஞ்சம் அதை தடுத்து நிறுத்தி இருக்கும். அதற்கு பதிலாக வேறு ஒரு ஆஹ் ஒரு ஒரு விஷயத்துல உங்களுக்கு அதை ஃபுல்ஃபில் பண்ணிருக்கும் அந்த பிரபஞ்சம். நிச்சயமா நம்மளை வெறும் கையோட அதை இருக்கவே விடாது, அனுப்பியிருக்கவே அனுப்பியிருக்காது. நீங்க கேட்டு பிரபஞ்சம் உங்களை வெறும் கையோட அனுப்பவே அனுப்பாது. நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா நம்மளுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம நினைச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால நல்லா உணர முடியும். கண்டிப்பா நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் உங்களோட பாஸ்ட்டை யோசிச்சு பாருங்க, கிடைக்காம போன விஷயங்கள் எல்லாம் யோசிச்சு பாருங்க. நம்ம என்ன நினைச்சிருப்போம், எனக்கு இது வேணும் வேணும் ஒத்த காலம் நின்னுப்போம். ஏதோ ஒரு பொருளா இருக்கட்டும், இல்ல ஒரு மனிதர்களை இருப்பதிலாகட்டும். ஆனா அந்த மனிதர்கள் உங்க வாழ்க்கையில வந்திருந்தால் என்னெல்லாம் நடந்திருக்கும் அப்படின்ற ஒரு கொஸ்டினை இப்ப நீங்க கேளுங்க. வராம போன அந்த மனிதர்கள் உங்க வாழ்க்கையில வந்திருந்தா இப்ப நீங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறீங்க, அந்த சந்தோஷம் உங்களுக்கு கிடைச்சிருக்குமா? அந்த மனிதர்கள் உங்க கூட இருந்திருந்தா, அந்த பொருள் நீங்க கேட்ட அந்த பொருளே உங்களுக்கு இருந்திருந்தா, ஸோ இந்த கொஷினை நம்ம யோசிக்க வேண்டியதாக தான் இருக்குது. இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது நம்ம பிரபஞ்சத்துக்கு நிறைய நன்றி தாங்க சொல்லணும். ஏன்னா நம்மக்கிட்ட நிறைய திட்டையும் அதை வாங்கிக்குது, நான் கேட்டதை நீ நடத்தி தரல போ அப்படின்னு நிறைய கோவங்களும் நம்ம பட்டிருப்போம், அது மேலே கோச்சிக்கிறோம், அதை திட்டியிருக்கோம், நிறைய நேரங்களில் வாழ்த்திருக்கோம், நிறைய நேரங்களில் திட்டிருப்போம். ஆனால் அது ஒரே சீராக நமக்கு எது தேவையோ, என்ன கொடுத்தா நம்ம சந்தோஷமா இருப்போமோ அதை மட்டும்தான் கொடுக்குதுங்கிறதுல ரொம்ப தெளிவோட பிரபஞ்சம் நம்ம கிட்ட இருக்குது. அதை நம்ம உணர்ந்துக்கணும். அதுக்கு நிறைய நன்றிகளும் சொல்லணும். எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தவே பத்தாது. ஏன்னா நீ இப்படித்தானே கேட்ட, எப்படியோ போ அப்படின்னு விட்டுட்டு போற இந்த உலகத்துல உனக்கு நல்லதை மட்டுமே செய்வேன்னு ஒரு விஷயம் செய்யுது அப்படின்னா அது இந்த பிரபஞ்சமா தானே இருக்க முடியும். ஸோ இனிமேல் பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம எந்த சண்டையும் போடாம, எந்த கோவத்தையும் காட்டாம, எந்த வெறுப்பையும் காட்டாம, அதை நம்ம கொஞ்சம் இப்படி பண்ணிட்டியே அப்படின்ற அந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்தாம, இனிமே நல்ல புரிதலோட எனக்கு நீ நல்லதை மட்டுமே செய்வ, செஞ்சும் இருக்க, இனிமேலும் செய்வ அப்படின்ற அந்த முழு நம்பிக்கையை நமக்குள்ள வச்சுக்கிட்டு இனிமே பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்க என்ன வேணாலும் கேளுங்க. இந்த தாட்டை வச்சுக்கிட்டு நீங்க கேளுங்க. இந்த தாட் உங்க மனசுக்குள்ள வந்துருச்சுன்னா பிரபஞ்சம் கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் எனக்கு சரியானதை சரியான நேரத்துல கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்ற நம்பிக்கை மட்டும்தான் உங்ககிட்ட இருக்கும். அப்புறம் என்ன, நீங்க நட இப்ப இருக்கிற ஒவ்வொரு பிரசன்ட் நடக்கிற விஷயங்கள்ல முழு கவனத்தை செலுத்தி சந்தோஷமா இருக்க ஆரம்பிச்சிருவீங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.